Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் pirandai thuvaiyal எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த பிரண்டை துவையலில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சொல்லணுன்னா அடுக்கடுக்கு அவ்வளோ விஷயம் சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எலும்பு சம்மந்தமான பிரச்சனை ஃபுல்லாக சரியாக்கிடும். இதயத்தில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சரியாக்கிடும். கால்சியம் கம்மியாக இருக்கவங்க கண்டிப்பாக அதை எடுத்துக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம்லாம் அது கண்டிப்பாக ஃபுல்லாக க்யூர் பண்ணி விட்ரும். அடுத்ததாக மன அழுத்தம், மன அழுத்தத்தையும் உங்களுக்கு க்யூர் பண்ணும். இது வந்து உங்களுக்கு கட் பண்ணும்போது கொஞ்சம் கை அரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அந்த நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். நல்லெண்ணெய் உங்களுக்கு கையில் சேர்த்துட்டு கை ஃபுல்லாக நல்லா தடவிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு கை அரிப்பு நம நமப்பு உங்களுக்கு இருக்காது. அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷானதாக எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா காடுகளில் தான் முன்னே அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தா எல்லா கடையிலுமே விற்கிறாங்க. உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒன்று வாங்கி வீட்டில் வச்சிங்கனாவே அவ்வளோ அழகாக வளருது. நான் வீட்டில் உள்ளதான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த ஓரத்தை இப்படி அழகாக ஒடிச்சிட்டு ஒரு இழு இழுத்திங்கன்னா அழகாக அந்த நரம்பெல்லாம் வந்துடும். அந்த நரம்போடு போடும்போது உங்களுக்கு வந்துட்டு நார் நாராக இருக்கும். அதுக்கு தான். அடுத்ததாக அந்த நாலு பக்கமும் நாலு எஜ்ஜிலையும் பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நார் ஃபுல்லாக போயிடும் அழகாக. உங்களுக்கு இல்லை எனக்கு கையில் இழுக்க தெரியாது, கையிலே அழகாக வரும். இந்த மாதிரி பிஞ்சாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். பிஞ்சாக எடுக்கும்போது உங்களுக்கு கையிலே வரும். இல்லை நான் கத்தி யூஸ் பண்ணி பண்ணுறேன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு எஜ்ஜை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு இழு இழுத்திங்கன்னா அழகாக வந்துடும். அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஃபுல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும். அந்த ஒவ்வொரு இடமும் முடிகிற இடத்துல கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணிவிட்டு அந்த நாலு முனைகள்லையும் இருந்து நீங்கள் இழுத்திங்கன்னா உங்களுக்கு அழகாக நரம்பு நாலு பக்கம் வந்துடும். வந்துட்டதுக்கப்புறம் அந்த உள்ளே உள்ளதை மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம். இதை பாருங்கள், அழகாக வருது பாருங்கள். இப்படி எடுத்துகிட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த உள்ளே உள்ளதை மட்டும்தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். அப்படி சமைக்கும்போது உங்களுக்கு அந்த அரிப்பு இருக்காது, சாப்பிடும்போது அரிப்பு இருக்காது, அந்த சக்கை இருக்காது. அதுக்காக தான் அப்படி எடுத்துடுறோம். அரிப்புன்னொன்னா நீங்கள் பயந்துராதீங்க, அந்தளவுலாம் உங்களுக்கு அரிப்பு இருக்காது. கட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அரிப்பு தெரியும். அதுவும் சில இதில் உங்களுக்கு அரிப்பே இருக்காது. இதுலேயே நிறைய வகை பிரண்டை இருக்குது. ஒவ்வொரு ப பிரண்டை தான் உங்களுக்கு வந்து நறுக்கும் போதுமே வந்துட்டு அரிப்பு இருக்கும். அந்தளவில் உங்களுக்கு அரிப்பு இருக்காது. சாப்பிடும்போது துளி கூட அரிப்பு இருக்காது. நம்ம சொல்கிற மெத்தடில் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நரம்பை ஃபுல்லாக இந்த மாதிரி நீக்கிட்டு இந்த மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு எடுங்க. ஒடிக்கும்போது நரம்பு வந்தாலும் எடுத்து விட்டுறலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிடணும். உங்களுக்கு கையில் அரிப்பு இருந்தது பார்த்தீங்களா, அதனால் இதை நல்லா அலசிட்டு தான் அடுத்து சமைக்கணும். இதை அலசி ஒரு கப்புக்கு மாற்றிடலாம். இதில் முக்கியமான விஷயமே வந்து கொழுந்தானதாக எடுத்துக்கணும். நம்ம வீட்டிலே கிடச்சனால நான் வெறும் கொழுந்தாக எடுத்திருக்கேன். முத்தல் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்காது. முத்தல் இல்லாமல் இந்த மாதிரி கொழுந்தாக பார்த்து பறிச்சுக்கோங்க. இல்லை கடையில் வாங்கினாலும் முத்தல் இல்லாமல் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது நல்லெண்ணெயில் தான் செய்யணும். பிரண்டைனாவே நல்லெண்ணெயில் பண்ணால் தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே இது பண்ணும்போது நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு வந்து கூட போடணும்.
ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். பத்து வரமிளகா சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒரு கப் அளவு எனக்கு பிரண்டை கிடச்சிருக்கு. அதனால் வந்துட்டு நான் பத்து வரமிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா கூட போட்டாலும் நம்ம புளி தக்காளிலாம் போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மை கிடைக்கும், அது சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமும் இதுக்கு ரொம்ப முக்கியம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு இனுக்கு அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வரணும், அந்தளவு வதக்கிக்கலாம். அடுத்ததாக வந்து பூண்டு சேர்க்க போகிறோம். சில பேருக்கு பூண்டு பிடிக்காது, பூண்டு சேர்த்தா வந்து ஆனால் நல்லாயிருக்கும். நீங்கள் பூண்டு சேர்த்து பண்ணி பாருங்கள். பூண்டு பிடிக்காதவங்க விட்டுருங்க. ஆனால் பூண்டு சேர்க்கும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு ஆறு பல் அளவு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் நான், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இஞ்சி வந்து நல்லா கூடுதலாக சேர்த்துக்கணும். ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி கூடுதலாக போடும்போது அது ஒரு டேஸ்ட்டே வேறு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்ததாக புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு தக்காளி வந்து சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கும் போதே நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா பிரண்டை, அந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீனாக வச்சுருக்கோம். ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு பிரண்டை போட்டு நல்லா வதக்கணும். பிரண்டை வந்து ரொம்ப நல்லா வதங்கணும், ரொம்ப முக்கியம் பிரண்டை வதங்குறது. நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு பிரண்டை வந்து நல்லாயிருக்கும் துவையலுக்கு. அதனால் நல்லா வதக்கி விட்ருங்க. உங்களுக்கு நான் எந்த அளவு வதங்கணுங்கிறத காட்டுறேன், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த அளவு சூப்பராக வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஏன் தேங்காய் வந்து உங்கள் விருப்பத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தேங்காய் போட்டோன்னா ரெண்டு நாள் வரையும் கெடாது, சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் போடாமல் செஞ்சோன்னா ஒரு வாரம் வரையும் கெடாது, நல்லா வச்சு சாப்பிட்லாம். நான் ஒரு வாரம் வரையும் வச்சு சாப்பிட போகிறேங்க அப்படின்ட்டா தேங்காய் சேர்க்க வேணாம். அடுத்ததாக பெருங்காயம் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஜாருக்கு மாற்றிடலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் மாற்றணும். நல்லா இப்போ ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுக்கிறது வந்து ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேணாம். ஓரளவுக்கு லேசாக கொர கொரப்பாக உங்களுக்கு தண்ணியும் வந்து அதிகமாக ஊற்றாமல் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கெட்டி இருக்கணும். துவையல்னால் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எதுக்குனாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் இது தயிர் சாதத்துக்கு நல்லா காம்போ. வீடியோ பிடிச்சவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.